Hi friends, welcome to Triple J Tailoring. இன்றைக்கி வந்து நம்ம ஸ்ட்ரைட் பேண்ட்டோட ஸ்டிச்சிங் வீடியோ பார்க்கலாம். Cutting வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மேலேயும் கொடுக்குறேன் பாருங்கள். லாஸ்ட்டில் என் கார்ட்லேயும் அந்த வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியும். ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த பேண்ட்டு. ஒரு 10 நிமிஷத்தில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். 10 நிமிஷமே அதிகம்தான். இதில் வந்து கிளாத் கொஞ்சம் எனக்கு ஷார்ட்டேஜாக இருந்துச்சு ஹைட்டில், அதனால நான் வந்து ஜாயின்ஸ் போடுற மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன். கட்டிங் வீடியோ பார்த்தவங்களுக்கு புரியும். இந்த கிளாத்லேயே வந்து இந்த மாதிரி ஒரு கட்டு இருந்துச்சு கீழே. சரி, அந்த கட்டு தெரியாத அளவுக்கு நம்ம ஜாயின் போடணும் அப்படின்றனால இந்த மாதிரி கிளாத்தை வச்சுட்டு நான் ஜாயின் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதாவது நல்ல பக்கத்துக்கு மேலே வந்து இந்த மாதிரி கிளாத்தை வச்சுட்டு தையல் போட்டுக்கோங்க. எது ரைட் சைடுன்னு டிக் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஜாயின்ஸ் போட்டுக்கலாம். இப்போது பேக் சைடில் வந்து நான் 2 ஜாயின்ஸும் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு கரெக்டாக இருக்குது கிளாத்து. கீழே வந்து அரை இன்ச் மட்டும் நம்ம விட்டுருக்கோம். அந்த அரை இன்ச்சுக்கு நம்ம வந்து ப்ளவுஸ்லலாம் எப்படி வந்து ஒரு 2 இன்ச் 2.5 இன்ச் பீஸ் கொடுத்து அடிச்சு திருப்புவோமோ அந்த மாதிரி வந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து நான் இப்போ செய்ய போகிறேன். ஃப்ரண்ட்டை நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு நம்ம பேக்கை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இதை பிரிச்சுட்டோன்னா திரும்ப நம்ம வந்து மடித்து திரும்ப வச்சு ஹைட் வந்து செக் பண்ணணும். அதனால நான் வந்து அந்த மடிப்பை வந்து கலையாமல் அப்படியே வச்சுருக்கேன். வச்சுட்டு கீழே வந்து நான் ஜாயின்ஸ் போட்டுட்ருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த ஃப்ரண்ட்டோட இதுக்கு நேராக வந்து நான் அர்க்காத் பண்ணுறேன். அந்த அளவுக்கு தான் நமக்கு பேண்ட்டோட ஹைட் வந்து வேணும். அப்போ அரை இன்ச் வந்து நம்ம கிளாத் விட்டுருக்கோம். அந்த அரை இன்ச்சுக்கு வந்து இந்த மாதிரி இந்த கிளாத்தை வச்சுட்டு நல்ல பக்கத்துக்கு மேலே தையல் போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த கிளாத் மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு பின் போட்டு வச்சுக்கிறேன். அப்போ தான் ஹைட் வந்து நம்ம ஈஸியாக செக் பண்ணிக்க முடியும். ஃப்ரண்ட் பேக்குக்கு நீங்கள் 2.5 மீட்டர் கிளாத் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாயின்ஸ் போடுற வேலையே உங்களுக்கு வராது. கீழே வந்து நீங்கள் 2 இன்ச் மடித்து தைக்கிறதுக்காக நம்ம ப்ளவுஸ்க்கு விடுவோம் இல்லையா கீழே, அந்த மாதிரி 2 இன்ச் விட்டுட்டு எல்லா மெஷர்மெண்ட்டும் நான் கட்டிங் வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த வேலையே உங்களுக்கு இருக்காது. கீழே 2 இன்ச்சுக்கு அப்படியே ஈஸியாக நீங்கள் வந்து மடித்து தைச்சிடலாம். இப்போ நான் தையல் போட்ட வரைக்கும் இந்த கீழே இருக்க கிளாத்தை மடித்து அதை அப்படியே மேலே மடிக்கிறேன். இந்த மாதிரி மடித்து ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த பேண்ட்லேயே வந்து சைடில் நம்ம ஓப்பன் வச்சு வந்து ஸ்டிச் பண்ணலாம். அது ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் வந்து நான் கம்மிங் வீடியோஸில் டீட்டெயிலாக போடுறேன். இப்போ இன்னொரு சைட்லேயும் அதே மாதிரி நான் மடித்து தைச்சிக்கிறேன். இப்போ நான் தைக்கிற ரெண்டுமே வந்து ஃப்ரண்ட்டோடது. இந்த மாதிரி மடித்து தைச்சதுக்கு அப்புறமா இந்த ஃப்ரண்ட்டோட அளவு மடித்து தைச்ச அளவுக்கு வந்து நம்ம பேக்லேயும் வந்து மடித்து தைச்சிக்கலாம். பேக்கில் நம்ம ரஃப்பாக வந்து துணி ஜாயின் மட்டும் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா. இப்போ இதை இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ எவ்வளோ ஹைட் நமக்கு பேக்லேயும் வேணும் அப்படின்றத நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு நம்ம மடித்து தைச்சிக்கலாம்.
Cutting வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய சூப்பரான வீடியோஸ் இருக்குது, மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து கை கிட்ட வந்து சுருக்கம் வருது அந்த மாதிரி வந்து கொஷின்ஸ் கேட்டிருக்கீங்க. நீங்கள் என்ன தப்பு பண்ணால் அந்த சுருக்கம் வந்து வரும் அப்படின்றத வந்து நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோ வந்து கம்மிங் வீடியோஸில் போடுறேன். நிறைய பேர் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி பார்த்தோம், ரொம்ப சூப்பராக வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அந்த மெசேஜஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய வந்து உங்களோட கமெண்ட்ஸும் உங்களோட சப்ஸ்கிரைபும் தான் நெக்ஸ்ட்டு வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்குது. இந்த ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நிறைய பேர் ஏன் டிலே ஆகுது இன்னும் போடல அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்னால என்னால் வந்து போட முடியல. ஒரு 1 வீக்கு மேலே ஆயிடுச்சு. இனிமேல் வந்து கண்டினியூவாக வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து அந்த அர்க்காத் பண்ணியிருந்தோம் இல்லையா, அது வரைக்கும் மடிச்சுட்டு அந்த முனையில் ரா எட்ஜஸ் தெரியாத மாதிரி லைட்டாக மட்டும் மடித்து விட்டுட்டு நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. அதே மாதிரி இன்னொரு சைடும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த அர்க்காத் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வரைக்கும் வந்து மடிச்சுக்கலாம். அது வரைக்கும் இப்படி மடிச்சுட்டு இந்த ரா எட்ஜஸ் மட்டும் உள்ளே போகிற மாதிரி லைட்டாக இந்த மாதிரி மடித்து விட்டு அதுக்கு மேலே தையல் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஜாயின்ஸ் போட்டதே வந்து தெரியாது. இந்த பேண்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எலாஸ்டிக் வச்சு ஸ்டிச் பண்ணலாம், இல்லை ரோப் போட்டு ஸ்டிச் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் நார்மலாக சுடிதார் பேண்ட் எல்லாம் ஸ்டிச் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த பேண்ட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து ட்ரெண்டே வந்து இந்த பேண்ட்டு தான். எல்லாருமே சுடிதாருக்கு இந்த பேண்ட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணுறாங்க. நார்மல் பேண்ட்லாம் இப்போ யாரும் ஜாஸ்தி ஸ்டிச் பண்ணுறதே இல்லை. இப்போது ஃப்ரண்ட் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட் நம்ம வந்து 2.5 இன்ச் கம்மியாக கட் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த ஃப்ரண்ட் பார்ட்டில் 2 துணி இருக்கும், அதை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஒன்றா இருக்கிற மாதிரி வைக்கணும். இந்த மாதிரி நான் நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஒன்றா இருக்க மாதிரி வச்சுட்டு இந்த கிராச் லைன் இதை மட்டும் ஃபஸ்ட்டு வந்து 1/2 இன்ச்சுக்கு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பேண்ட் வந்து ரொம்ப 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 ஈஸி ஸ்டிச் பண்ணுறது. கட் பண்ணுறதும் ஈஸி தான். ஆனால் நீங்கள் ஒரு 2 வாட்டி கட் பண்ணி பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது காட்டன் கிளாத்தில் ட்ரை பண்ணுங்கள், அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி கிராச் லைன் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்ல பக்கம் மேலே இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நமக்கு லெஃப்ட் சைடில் வந்து நம்ம பேக்கெட் அட்டாச் பண்ண போகிறோம். பேக்கெட் ஸ்டிச் பண்ண தெரியாதவங்க கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி மடித்து ரோப் போடும்போது அது நம்ம மேலே 2 இன்ச் விட்டுருக்கோம் இல்லையா, அதே 2 இன்ச் கீழேயும் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 1 இன்ச் விடணும். அதாவது அந்த மேலே இருக்க 2 இன்ச்சுக்கு கீழே 3 இன்ச் விட்டுட்டு அதுக்கு கீழே தான் வந்து நம்ம பேக்கெட் ஸ்டிச் பண்ணணும். மொத்தம் வந்து 5 இன்ச்சு மேலேருந்து 5 இன்ச் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பேக்கெட்டை வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி பேக்கெட்டுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா 13.5 இன்ச்சு. அதுக்கப்புறம் வந்து அகலம் 6.5 இன்ச் வச்சு கட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மடித்து பாருங்கள். இந்த மாதிரி மடித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் 1 இன்ச் கேப் விட்டுட்டு நீங்கள் பேக்கெட் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த சைடில் நான் பேக்கெட் ஸ்டிச் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. நல்ல பக்கம் இந்த மாதிரி போட்டுட்டு நமக்கு லெஃப்ட் சைடில் நான் பேக்கெட் ஸ்டிச் பண்ணுறேன். இந்த பக்கம் நம்ம ஸ்டிச் பண்ணால் பேண்ட்டு நம்ம வியர் பண்ணும்போது ரைட் சைடில் நமக்கு பேக்கெட் வரும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கம்மிங் வீடியோஸில் நான் போடுற எல்லா வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும், நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி நம்ம வரைஞ்சிக்கணும். ஹைட் வந்து 6 இன்ச் வச்சு இந்த மாதிரி ஒரு 3/4 இன்ச்சுக்கு இந்த மாதிரி பா மாதிரி நம்ம வரைஞ்சிக்கணும் நல்ல பக்கத்துக்கு மேலே. இப்போ இந்த பேக்கெட்டோட கிளாத் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது 2 பீஸாக இருக்குது. அதை வந்து நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் இந்த மாதிரி ஒன்றா வச்சுட்டு ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வரைஞ்சி வச்சோம் இல்லையா, அதுக்கு மேலே நல்ல பக்கத்துக்கு மேலே இந்த மாதிரி கிளாத்து வைக்கணும். நல்ல பக்கம், அதாவது பேண்ட்டோட நல்ல பக்கமும் பேக்கெட்டோட நல்ல பக்கமும் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம பாக்ஸ் போட்டோம் இல்லையா ஏற்கனவே, அதே மாதிரி இந்த கிளாத்துக்கு மேலேயும் நம்ம வந்து பாக்ஸ் போட்டுக்கலாம். 6 இன்ச்சு. அப்போ நமக்கு கை வந்து உள்ளே விடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பா மாதிரி வரைஞ்சிட்டு அதுக்கு மேலேயே நம்ம ஸ்டிச்சஸ் போட போகிறோம். அதாவது பேண்ட்டோட நல்ல பக்கத்துக்கு மேலே பேக்கெட்டோட நல்ல பக்கம் இருக்க மாதிரி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பா மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் இருக்க மாதிரி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த கார்னரில் இந்த மாதிரி கட் பண்ணி விடணும். நம்ம நெக்கெல்லாம் திருப்பும் போது கட் பண்ணி விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து கட் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து இந்த நல்ல பக்கம் திருப்பிட்டு அதே ஷேப்புக்கு மேலே ஒரு படிகிற தையல் போட்டுக்கலாம். இப்போ இது என்ன ஆகும்னா, நம்ம பேண்ட்டோட சைடு கிளாத்தை விட இந்த ஸ்லிட் வந்து கொஞ்சம் ஒரு 3/4 இன்ச் உள்ளே தள்ளி இருக்கும். அப்போ நம்ம 1/2 இன்ச்சுக்கு தையல் போடும்போது இந்த பேக்கெட் வந்து ஓப்பனாக இருக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், அந்த பேக்கெட்டை இப்படி மடித்து வச்சு நம்ம அந்த ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கு கீழே பேக்கெட்டுக்கு கீழே ஓப்பனாக இருக்குல்ல, அதில் ஒரு தையல் போட்டுக்கலாம். கீழ்ப்பக்கமாக பேக்கெட்டில் கீழ்ப்பக்கமாக தையல் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம அந்த ஸ்டிச் பண்ண அந்த அந்த பா மாதிரி ஸ்டிச் பண்ணோம் இல்லையா, அது வந்து தள்ளி இருக்குது பாருங்கள். அதில் படாமல் அதுக்கு முன்னாடி 1/2 இன்ச் வரைக்கும் அந்த பின்னாடி இருக்க பேக்கெட்டை வச்சு இந்த மாதிரி 1/2 இன்ச்சுக்கு ஒரு தையல் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம பேக்கெட் ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இந்த 1/2 இன்ச் வந்து நம்ம பேக் பார்ட் கூட அட்டாச் பண்ணோடனே நமக்கு பேக்கெட் அழகாக ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஓவர்லாக் பண்ணிக்கலாம். இப்போது ஃப்ரண்ட் பார்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. பேக் பார்ட்லேயும் அதே மாதிரி தான். ரைட் சைடு எதுன்னு பார்த்துக்கோங்க. ரைட் சைடும் ரைட் சைடும் ஒன்றா இருக்க மாதிரி வச்சுட்டு அந்த கிராச் லைனை மட்டும் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கலாம்.
அரை இன்ச்சுக்கு தையல் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பேக் பார்ட்டும் ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து பேண்ட் ஈஸியாக ரெடி ஆயிரும். இப்போ இந்த மாதிரி நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒன்றா இருக்கிற மாதிரி போட்டுட்டு இந்த சைடில் இந்த மாதிரி ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா வச்சுட்டு அப்படியே ஒரு தையல் போட்டுக்கலாம். அரை இன்ச்சுக்கு மேலேருந்து கீழே வரைக்கும், கால் கீழே வரைக்கும் நம்ம தையல் போட போகிறோம். சப்போஸ் உங்களுக்கு சைடில் ஓப்பன் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு இந்த மாதிரி கீழேயும் நம்ம மடித்து தைச்சிட்டோம் இல்லையா, அதுக்கப்புறம் ஒரு அரை இன்ச் மட்டும் நம்ம, அதாவது ஒரு 2.5 இன்ச் வந்து நீங்கள் மேலேயே வந்து இந்த தையலை ஸ்டாப் பண்ணிடணும். அதுக்கு கீழே நம்ம ஓப்பன் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா சுடிதார் டாப்புக்கு, அந்த மாதிரி ஓப்பன் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபுல்லாகவே வந்து இன்றைக்கி ஸ்டிச் பண்ணுறேன், ஓப்பன் இல்லாமல். ஓப்பன் வச்சும் வந்து நான் இன்னொரு பேண்ட் வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். இப்போது இந்த லாஸ்ட்டில் இந்த கார்னரில் அதே மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக அரை இன்ச்சுக்கு தையல் போட்டுக்கலாம். இந்த கிளாத் சாஃப்டாக இருக்கிறதுனால ஒரு கிளாத்தை வந்து இழுத்து பிடிச்சிட்டிங்கன்னா ஒரு கிளாத் பெருசாகவும் ஒரு கிளாத் சின்னதாகவும் வந்துடும். அதனால ரெண்டு கிளாத்தும் நல்லா லூஸ் கொடுத்து 1/2 இன்ச்சுக்கு தையல் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைட்லேயும் நம்ம தையல் போட்டாச்சு. இப்போ சென்டரில் வந்து காலோட, அதாவது ஒரு பக்கத்துலேருந்து ஒரு காலில் ஸ்டார்ட் பண்ணி இன்னொரு கால் வரைக்கும் நம்ம தையல் போட்டுட்டோம்னா பேண்ட் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம ரோப் போடுற பார்ட் மட்டும்தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த பேண்ட்டுக்கு கீழே இருக்க சைடில் வந்து நம்ம எப்போ தையல் போட போகிறோம், ஒரு கால்லேருந்து இன்னொரு கால் வரைக்கும் நம்ம தையல் போட்டுக்கலாம். கரெக்டாக அரை இன்ச்சுக்கு தையல் போடுங்க. இந்த மாதிரி ஒரு பேண்ட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய சூப்பரான வீடியோஸ் இருக்குது, எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ்லாம் வந்து சூப்பராக ஃபிட்டிங்காக வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றது உடம்புலேருந்து அளவு எடுத்தும் நான் வீடியோ போட்டிருக்கேன், ப்ளவுஸ்லேருந்து அளவு எடுத்தும் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து மேலே வந்து நம்ம ரோப் போடுறதுக்காக மடித்து தைக்க போகிறோம். ஃபஸ்ட் நான் 2 இன்ச் விட்டுருக்கேன். அந்த 2 இன்ச்சை வந்து நம்ம ஃபுல்லாக மார்க் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம அப்படியே 2 இன்ச் மடித்து தைக்க முடியாது. ஏன் அப்படின்னா பேக் பார்ட் நம்ம கட் பண்ணும்போது 1.5 இன்ச் வந்து ஹைட்டு பேக் சைடில் ஜாஸ்தி வச்சுருந்தோம். அப்போ வந்து பேக்கில் அந்த பேண்ட் வந்து நடுவில் வந்து ஒரு மாதிரி தூக்கிட்டு அந்த மாதிரிலாம் வராமல் நீட்டாக வர்றதுக்காக இந்த ஸ்டெப் வந்து நம்ம ஃபாலோ பண்ணியிருந்தோம். அதனால் இப்போ நீங்கள் 2 இன்ச் வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி குறித்து வச்சுக்கோங்க. கரெக்டாக அந்த 2 இன்ச் வரைக்கும் மடிச்சிங்கன்னா பேக் சைடில் வந்து நமக்கு கொஞ்சம் ஹைட்டாகவும், ஃப்ரண்ட் சைடில், அதாவது இடுப்பில் நான் சொல்கிறேன், வியர் பண்ணுற இடத்துல பேக்கில் கொஞ்சம் பெருசாகவும் ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் கம்மியாகவும் அந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு லைன் போட்டது இருக்குது, அதனால போதும். இப்போ நம்ம அந்த குறிச்ச 2 இன்ச் வரைக்கும் மடிச்சுட்டு இந்த ஓர ரா எட்ஜஸை மட்டும் லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு மடித்து விட்டுட்டு அப்படியே நம்ம தையல் போட்டுகிட்டே வரலாம். கிளாத்தை இழுத்து பிடிக்காதீங்க, லூஸ் கொடுத்து நல்லா ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம ஸ்டிச் பண்ணி முடித்தாலும் நமக்கு வந்து ரோப் போடுறதுக்கு ஓப்பன் இருக்காது. சப்போஸ் எலாஸ்டிக் போட விருப்பப்படுறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட இடுப்பு அளவு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 6 இன்ச் வந்து கம்மியாக வந்து அந்த எலாஸ்டிக்கை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு 2 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணாமல் கேப் விட்டுட்டு அந்த வழியாக எலாஸ்டிக்கை உள்ளே விட்டு எலாஸ்டிக்கை ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஓப்பனை க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த சுருக்கம் இருக்கு இல்லையா, அது எல்லா சைடும் ஈவனாக இருக்க மாதிரி எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த எலாஸ்டிக்கை இழுத்து பிடிச்சி நடுவில் ஒரு தையல் போட்டிங்கன்னா எலாஸ்டிக் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். அதுவும் நான் கூடிய சீக்கிரம் ஒரு வீடியோ போடுறேன். இதில் வந்து நான் ரோப் தான் போட போகிறேன். அதனால வந்து ஃபுல்லாக க்ளோஸாக இருக்கிறதுனால, அதாவது ஃப்ரண்ட்டு சைடில் மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னா சின்னதாக ஒரு கட் பண்ணிக்கணும். மேலே இருக்க கிளாத்தில் மட்டும் லைட்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து ரோப் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், பேண்ட் வந்து நம்ம ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். இதுக்கு வந்து ஒரு டாப்பும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த பேண்ட்டுக்கு மேட்சிங்காக அந்த டாப்பும் நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு இந்த பேண்ட்டும் அந்த டாப்பும் வியர் பண்ணும்போது எப்படி இருக்குன்ற வீடியோவும் நான் அந்த டாப்போட வீடியோவில் போடுறேன். பேக்கெட் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு பேண்ட்டு. உங்கள் சைஸ்க்கு நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதில் சைடில் ஓப்பன் வச்சு ஸ்டிச் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.